வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த பீகார்ல என்னைக்கு இந்த எஸ்ஐஆர் ஆரம்பிச்சாங்களோ அதுல இருந்து ஒண்ணு பின்னாடி ஒன்றா பிரச்சனைகள், விடை தெரியாத கேள்விகள் தான் வந்துகிட்டு இருக்கு. இப்போ உதாரணமா ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல வந்து கேட்டாங்க, இந்த இவங்ககிட்ட சீஃப் எலெக்ஷன் கமிஷன்கிட்ட வந்து கேட்டாங்க, அதாவது எலெக்ஷன் கமிஷன்கிட்ட கேட்டாங்க, இந்த எஸ்ஐஆர் வந்து இப்படி பண்ணணும்னு சொல்லி எந்த கூட்டத்தில் வச்சு நீங்க முடிவெடுத்தீங்க, அப்புறம் இந்த எஸ்ஐஆர் இப்போ பண்ணலாமா இல்லையாங்கிறத பற்றி உங்களுடைய தீர்மானம் என்ன? ஏன்னா ஏற்கனவே யோகேந்திர யாதவ் சொல்லிட்டு இருக்காரு, எலெக்ஷன் நடக்கிற வருஷத்துல இந்த எஸ்ஐஆர் பண்ணக்கூடாது. ஸோ அந்த அப்படி இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையில நீங்க வந்து எஸ்ஐஆர் நடத்தணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பதில் என்ன வந்திருக்கு, அது சொந்தமான ரெக்கார்ட்ஸ்லாம் எங்கிட்ட இல்லை. இது எவ்வளவு தூரத்திற்கு நம்மை அச்சுறுத்துகின்ற ஒரு பதில். ஒரு கான்ஸ்டிடியூஷனல் இஷ்யூ ஒன்றை பற்றி, ஒரு குழப்பத்தை பற்றி ஒரு விளக்கம் கேட்டு இந்த நாட்டுடைய சிட்டிசன் ஒருத்தர் எழுதுறாரு. ஆனால் தேர்தல் ஆணையம் சொல்லுது எங்களுக்கு அதை பற்றி எந்த விவரமும் இங்கே கிடையாது. அப்போ யாராவது ஏதாவது இது எடுத்துட்டு முடிவு எடுத்துட்டு அந்த முடிவுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்காம ஏன் அந்த முடிவு எடுத்தோன்னு சொல்லாம பேசாம அந்த முடிவை வந்து அமல்படுத்திடுவாங்களா? அது மாதிரி ஆகுதுங்கிறது முதல் பயம். இது ஒரு பயம். இன்னொரு பயம் என்ன, பவன் கேரா, அவர் காங்கிரஸுடைய செய்தி தொடர்பாளர், சீஃப் ஆஃப் கம்யூனிகேஷன், அவர் வந்து சொல்லியிருக்காரு, எண்பத்தொம்போது லட்சம் பேர் பற்றி நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் வாக்காளர்களை பற்றி. எங்களுடைய இவங்க பிஎல்ஏன்னு சொல்லுவாங்க, பிளாக் லெவல் வாலண்டியர்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஆனால் இவங்க அதை எடுத்துக்கவே இல்லை. இது வரைக்கும் அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லி இவங்க யாருமே எங்கிட்ட எந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, நாங்கள் எண்பத்தொன்பது லட்சம் பேரை பற்றி எங்களுடைய ஆட்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை இவங்க வந்து அக்செப்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். இதுக்கு ஸ்டேட் எலெக்ஷன் ஆஃபீஸர் எஸ்சிசின்னு சொல்லுவோம், அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ரொம்ப முக்கியம். அவர் என்ன சொல்லியிருக்காரு, இல்லை இந்த Congress committee, district Congress committee பிரசிடென்ட்லாம் இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்தாங்க, அது சரியான ஃபார்மெட்ல இல்லை, அதனால வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து இதை கன்சர்ன்டு இஆர்ஓக்கு, எலெக்ஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், இஆர்ஓங்கிறது யாரு, முதல்ல டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸருங்கிறது வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அவருக்கு கீழே யார் இஆர்ஓனா ஒரு பதிமூணு கான்ஸ்டியூன்சி இருக்குன்னு வைங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல, அந்த பதிமூணு கலெக்டர் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இருக்க மாட்டார். ரிட்டர்னிங் ஆஃபீஸரை தன்னுடைய சப் கலெக்டர்ஸை போடுவார், சில இடத்துல சீனியர் தாசில்தார் கூட போடுவார், அடிஷனல் கலெக்டர் போடுவார். இவங்க எல்லாம் வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர். இந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் தான் இஆர்ஓ, ரெண்டு வேலையுமே அவங்க தான் பார்ப்பாங்க. அப்போ அங்கே இவர் என்ன சொல்றாரு, கலெக்டர் வந்து இந்த இதெல்லாம் ஃபார்மெல்லாம் இது state election commission, state electoral officer, அவர் என்ன சொல்றாரு, இந்த ஃபார்ம் எல்லாம் சரியா இல்லை, முதல்ல சொல்லிட்டார், இது சரியான ஃபார்மேட்ல இல்லைன்னு. அடுத்து என்ன சொல்றாரு, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து இதெல்லாம் தன்னுடைய சப் கலெக்டர்ட்டையும் அடிஷனல் கலெக்டர்ட்டையும் சீனியர் தாசில்தார்ட்டையும் தகுந்த நடவடிக்கை எடுங்கள் அனுப்பி வைப்பார். ஏன் நமக்கு தெரியுமா என்ன அனுப்பி வைக்க போறாங்க, இவரே சொல்லிட்டாரு ஃபார்முலா சரியா இல்லைன்னு, அவங்க அத்தனை ரிஜெக்ட் பண்ண போறாங்க.
சரி, இப்போ வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். எங்கிட்ட நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போது கூட நாங்கள் வந்து செக் லிஸ்ட் வச்சிருப்போம். இப்போ நான் வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸராக இருந்திருக்கேன், அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸராக இருந்திருக்கேன். ரிட்டர்னிங் ஆஃபீஸராக இருக்கும்போது இந்த எலெக்ஷன் சம்பந்தமாக பூரண நாலேஜ் உள்ள நாலேஜ் டீலிங் அசிஸ்டன்ட் இருப்பாங்க. அவங்ககிட்ட முதல்ல டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு இவர் கேண்டிடேட் வந்து கொடுக்கும் போதும் நாங்கள் அதை நாங்களே பார்ப்போம். ஏதாவது அதில் மிஸ்ஸிங்காக இருந்ததுன்னா நாங்கள் அதை அவங்ககிட்ட பாயிண்ட் அவுட் பண்ணுவோம். ஏன்னா எங்களுடைய நோக்கம் யாராவது ஒருத்தர் வந்து ரிஜெக்ட் பண்ணுங்கிறது இல்லை. எல்லாமே தப்பாக இருந்ததுன்னா ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனால் ஃபில்அப் பண்ணுறதுக்கு மறந்துட்டாங்கன்னா நாங்கள் சொல்லுவோம், இதை ஃபில்அப் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா இது ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்னு நாங்களே சொல்லுவோம். இது வந்து ஒரு moral step to be taken. இப்படித்தான் இது வரைக்கும் நடந்திருக்கு. அதே மாதிரி இப்போ டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் வந்து சரியான ஃபார்மேட்டில் கொடுக்கலன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்ன அட்வைஸ் பண்ணிருக்கணும்? ஐயா இது ஃபார்மேட் வந்து சரியா இல்லை, இதை வந்து நீங்க சொல்லுங்க. இப்போ இவங்க வந்து பிஎல்ஓ வந்து என்ன சொல்றாங்க, பிளாக் லெவலில் உள்ள காங்கிரஸ் வாலண்டியர்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க கொடுக்க போனா அவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் பொதுமக்கள் தான் கொடுக்கணும், நீங்க கொடுக்க கூடாதுங்கிறாங்க. இப்படி யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா இந்த பிஎல்ஓன்னு சொல்றோம்ல, பிளாக் லெவல் ஆஃபீஸர், தேர்தல் ஆணையத்துடைய ஆஃபீஸர், இப்படி யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க தப்பா சொல்லியிருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா டிராஃப்ட் எலக்ட்ரல் ஃபார்ம் கொடுத்ததுக்கு அப்புறம் பொதுமக்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அரசியல் கட்சிகளும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இப்ப இவர் வந்து என்ன சொல்றாரு, உங்க கம்ப்ளைண்ட்லாம் நாங்கள் ஏத்துக்கவே மாட்டோம், ஏன்னா இது பொதுமக்கள் கொடுக்க வேண்டிய கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்றாரு. ஆனா அடுத்து வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அதனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பிளாக் லெவல் வாலண்டியர்ஸ்லாம் எல்லாத்தையும் டிஸ்ட்ரிக்ட் காங்கிரஸ் கமிட்டி பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிட்டாங்க, எங்ககிட்ட ஏத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு. அவங்க ஒட்டுமொத்தமாக கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. கொடுத்ததை பத்தி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்களா, ஸ்டேட் எலக்ட்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் என்ன சொல்றாரு, இல்ல அந்த ஃபார்மேட்ல சரியா அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்லாம் சரியான ஃபார்மேட்ல இல்லையா, அதனால இவர் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து ரெண்டு ஒன்று தான், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர். அவர் வந்து எலக்ட்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸருக்கு இதை வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு அனுப்பி வைக்க போறாரு. தகுந்த நடவடிக்கை நீங்களே சொல்லிட்டீங்கல்ல ஃபார்மேட் சரியா இல்லைன்னு, ஃபார்மேட் சரியா இல்லைன்னு சொல்லிக் கொடுக்க வேண்டாமா? ஜனநாயகங்கிறது என்னது? அவங்க வந்து தப்பா போட்டாங்கிறத பயன்படுத்தி உடனடியா இதான் காரணம் இதான் சாக்கு அப்படின்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்றதா? நிச்சயமா கிடையாது. அதனால இதுல வந்து திரும்ப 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 இவங்க வந்து சந்தேகத்துக்குரிய வகையில் தான் நடந்து கொள்கிறது இந்த தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறதா நம்முடைய அச்சமா இருக்கு. அப்ப இவங்க சொல்ற மாதிரி எண்பத்தொன்பது லட்சம் பேரை பத்தி இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அந்த எண்பத்தொன்பது லட்சம் கம்ப்ளைண்ட்டும் பரிசீலித்திருக்கப்பட வேண்டும், அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவங்க சரியான ஃபார்மேட் கொடுக்கலாம், அவங்க சொல்லியிருக்கணும் ஃபார்மேட் சரியான கொடுங்க அப்படின்னு சொல்லி. கடைசி ரெண்டு நாள்ல கொடுத்தாங்கன்னு இப்ப சொல்றாங்க. ஆமா, இப்பதான் அந்த இது ஆதார் கார்டெல்லாம் வச்சு நீங்க வந்து கொடுக்கலாம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் அட்வைஸ் பண்ணாங்க. அதுலயும் வந்து ஒரு இது வந்தது. கீழே உள்ள பிஎல்ஓ ஒருத்தர் சொன்னாரு, சுப்ரீம் கோர்ட் என்ன வேணாலும் சொல்லுவாங்க சார், எங்களுக்கு எங்களுடைய தலைமையிடத்துல இருந்து உத்தரவு வந்தால் ஒழிய நாங்க ஆதார் கார்டை அக்செப்ட் பண்ண முடியாம இருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. He is perfectly all right, he is perfectly correct. யாரு என்ன சொன்னாலும் த்ரூ ப்ராப்பர் சேனல்னு கவர்மெண்ட் சொல்லுவாங்க. அரசு எந்த பகுதியிலிருந்து உத்தரவு வர வேண்டுமோ அந்த பகுதியிலிருந்து உத்தரவு வந்ததற்கு அப்புறம் தான் அரசு ஊழியர் அந்த உத்தரவை செயல்படுத்த முடியும். அதான் சட்டம். அப்ப அதே வந்து சரியானபடி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறமும் இவங்க வந்து சரியானபடி கீழே உள்ளவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணல அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்கு. ஏன்னா சில பேர் அப்படி சொல்லியிருக்காங்க, it's on record.
அடுத்தது வந்து இந்த எஸ்ஐஆர் நீங்க எந்த அளவு எதுக்காக எஸ்ஐஆர் பண்ணீங்க, அதுக்கான காரண காரியங்கள் என்ன, அதை பத்தி ஒரு மீட்டிங் நடந்திருக்குமே, மீட்டிங்கோட மினிட்ஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அதை பத்தின எந்த ரெக்கார்டுமே இங்க இல்லை அப்படிங்கிற ஒரு பதில் ரெண்டாவது. இன்னைக்கு மூணாவது எண்பத்தொன்பது லட்சம் பேரை பத்தி கம்ப்ளைண்ட் வந்தபோது ஃபார்மேட் சரியா இல்லை, அதனால நாங்க வந்து அந்தந்த எலெக்ஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்கிட்ட கொடுத்துட போறோம், அவர் வந்து நடவடிக்கை எடுத்துக்குவாரு அப்படின்னு சொல்றது மூணாவது. இது எல்லாத்திலும் நம்ம எதை பார்க்கிறோம்னா இவங்ககிட்ட வெளிப்படைத்தன்மை இல்லை, அதுல சந்தேகமே இல்லை. எலெக்ஷன் கமிஷன் வெளிப்படைத்தன்மை இல்லை என்றால் அது மிகவும் அச்சுறுத்தும் ஒரு செயல், இந்த நாட்டிற்கு அச்சுறுத்தும் ஒரு செயல். என்ன, தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மையுடன் நடந்து கொள்ளவில்லை என்றால் மக்கள் மத்தியில் இவர்களிடம் மறைப்பதற்கு ஏதோ இருக்கிறது என்ற பயம் தோன்றும். அவர்களிடம் மறைப்பதற்கு ஏதேனும் இருந்தால் அது இந்த நாட்டின் தேர்தல்கள் நேர்மையான முறையில் நடைபெறுவதை தடுத்து நிறுத்திவிடும். தேர்தல்கள் நேர்மையான முறையில் நடைபெறவில்லை என்றால் அந்த நாட்டின் ஜனநாயகம் செத்துவிடும். இதுதான் நம்ம மனசுல வச்சுக்கணும். வணக்கம், நன்றி.